இதுக்கு வந்து மட்டி நல்லா பொரிய வேணும் என்ன. அந்த அவிஞ்சு தானே தெரிகிறது வந்து அந்த விரியுமே அந்த மட்டி கோது வந்து விரியும்.
ஓ அவிச்சோன்னா கொதிச்சு விரியும்.
ஆ
விரிஞ்ச உடனே நம்ம டக்குன்னு அதை இறக்கி கிண்டி போட்டு.
எடுக்க வேண்டியதானே என்ன.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா என்றால் மட்டக்களப்பு முகத்துவாரம் என்ற இடத்துல நிற்கிறோம். என்ன இங்கே வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு இங்கே அந்த ஆற்று மட்டி களப்பில் பிடிக்கிற மட்டி என்ன நாங்கள் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்போம், மட்டி கருவாட்டு வீடியோ.
ம் மட்டியோ கருவாடு தான் செய்து போட்டோம். ம்
ஆனால் இன்றைக்கு வந்து ஆற்று மட்டியை வந்து சமைக்க போகிறோம். இஞ்சி உள்ள ஒரு அம்மா தான் எங்களுக்கு சமைச்சு தர போகிறா.
ம்
மட்டி பிரட்டலும் மட்டி பொரியலும்.
பொரியலும் செய்ய போகிறோம். அதோட வந்து நேரடியாக வந்து பக்கத்தையே அவைய பிடிச்சி கொண்டு வந்து அவிச்சு உடனே அதை செய்து தர போயினா அது இன்னும் ஆசையாக இருக்கும் என்ன.
ம் வித்தியாசமான ஒரு அனுபவம் உண்மையிலேயே. ஆற்றுல பக்கத்தில் பிடிச்சி பின்னால் தெரியுது பார்த்தீங்களா என்றால் இதில் இஞ்சால உடைச்சி கொண்டிருக்கிற மட்டி இதுலேயே வச்செல்லாம் சமைச்சு சாப்பிட போகிறோம்.
ம் மற்ற இதில் உடைச்சி வியாபாரம், அதை விட வியாபாரம் செய்யணும் என்ன.
ம் இதில் வச்சு உடைச்சி வியாபாரம் செய்யணும்.
ம்
இதுலேயே வச்சு நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம். உண்மையிலேயே இது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் எங்கட வீடியோவில்.
வித்தியாசமான அனுபவமாக இருக்கு. ம்
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன.
இது வந்து நாங்கள் சமைக்கிறத விட அவையே சமைச்சு தரது இன்னும் நல்லா இருக்கு.
ம் ஏனண்டா இஞ்சത്തെ இடத்துல சமைக்க அவேன்ற முறையில் சமைச்சு சாப்பிடணும்.
ஏன்னா அவைக்கு தானே என்ன மாதிரி வைக்கிறேன்னு தெரியும். ம்
அப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன.
காலையை பார்ப்போமா?
இதில் பாருங்க மட்டி இதுதானே
ம் அவிச்சு வந்து எடுத்து வச்சிருக்கீங்கன்னா அங்கே அவியல் நடந்து கொண்டு இருக்குது. இந்த பார்ப்போம் இப்படியே பாருங்க.
இவ்வளவு மட்டி கோதுகலண்டு பார்த்தீங்களோ.
ம் இந்த மட்டியெல்லாம் அவிச்ச உடனேயே நாங்கள் எடுக்கணும் என்னக்கா?
ஓ உடனே எடுக்கலாட்டி பழுதா போயிருமே. உடனே எடுக்கணும்.
உடனே எடுக்காட்டி உடன்
கொஞ்ச நேரம் இல்லாட்டி பின்னேரம் வரைக்கும் வச்சிருந்தா ப- ம், பழுதா போயிடும்.
பழுதா போயிடும். பழுதா போயிருமா? இப்படி நாங்கள் திரும்ப எடுத்து வச்சுட்டா இந்த பழுதா போகாதா?
அது இப்படி வச்சிருந்தாலும் ஒரு கொஞ்ச நேரம் தான் வச்சுக்கலாம்.
ஆ
அப்படி வேற தூரத்துல ஆட்கள் வந்து வேணும்னா ஐஸ் போட்டு கொண்டு போவாங்க.
ஆ ஐஸ் போட்டு தான் கொண்டு போகிறது. ம் ஓ அங்கால இப்படி அவிய விட்டுருக்கேன் பாருங்க சட்டியெல்லாம்.
இதுதான் அந்த மட்டி சதை. அதெல்லாமே அதுக்கு அள்ளி போடுறீங்க கொண்டு போகிறதுக்கா?
அது கோது இல்லை
சிப்பி எங்களை கொட்டுறதுக்கு.
அங்கால கொட்டுறதுக்கா?
கொட்டுறது. அதை வந்து என்ன செய்யறது? கோதை வந்து திருப்பி என்னத்துக்கு அதை பயன்படுத்தினோமா எடுக்கணுமா?
ஓ அது கொ- முட்டை கோழிக்கு தீன் ஏத்துறவங்க
ஆ அரைச்சி போட்டு
ஏத்துறது அரைச்சி போட்டு
அரைச்சி
போடுறதுக்கு என்ன?
தீனம்.
போட்டு இன்னும் இது சேர்த்து போட்டு கோழிக்கு தீன் போடுறோம்.
ஓ ஓ கோழிக்கு போடுறதோ கல்சியம் இருக்குன்னு நினைக்கிறேன் இதில்.
ஓ ஓ
ஆ இந்த சுடுதனாக்கா என்ன செய்யறாண்டா தண்ணிக்கு கையை வச்சு வச்சு எடுக்கிற.
தண்ணி ஓ
அப்போ இந்த சூடு இல்லாமல் இருக்கும்ன்றதுக்காக
இப்போ நோ
சுடு ஓ
என்ன
நீங்களுக்கா விற்கக்குள்ள நோம்பில் மட்டி எப்படி விற்பீங்க? என்ன அளவில் விற்பீங்க?
சுண்டு
சுண்டு இருநூறுவா.
ஒரு சுண்டு இருநூறுவா.
ஒரு சுண்டு இருநூறு
எது அந்த சுண்டு அளக்குற இது?
சுண்டு அந்த தாங்களும் சுண்டை கொஞ்சம் ஆகுது.
ஆ ரைட் ரைட். இந்த சுண்டு இருநூறுவா.
இந்த சுண்டெல்லாம் இருநூறு. அந்த சுண்டு அடிக்கிறதுக்கே அஞ்சூறுரூவா.
சரி, சுண்டால இதையே அளந்து கொடுப்பீங்க இந்த
மட்டியா அளந்து கொடுக்குறோம்.
அளந்து கொடுக்குறேன்.
உடைச்செடுத்த இதை?
ஆ
ஆ ரைட்.
ஓ சதைய சுண்டால அளந்து கொடுக்குறேன்.
இந்த சதை மட்டும் இந்த சுண்டால பார்த்தீங்கன்னா இருநூறுவா.
ஓ
உண்மையிலுமே அது ஒரு கஷ்டமான வேலை தான்.
ம்
ஏனென்றால் தெரிஞ்ச அதுதான் அதுதான் உண்மையிலுமே அதை பார்க்கவே விளங்குது
ஒன்றுண்டா தெரிஞ்சதே இடுப்பு நோயிரும்.
உண்மையாக தான்.
எங்களுக்கு. உண்மையிலுமே அது ஒரு கஷ்டமான வேலைன்னு சொல்லி. ஏன்டா எவ்வளோத்தையோ உடைச்சி எடுத்தா தான் அந்த ஒரு சுண்டு கூட வரும் என்ன.
கொஞ்சம் சதை வரும்.
ம்
அது நிறைய ஒரு அஞ்சு சுண்டு வரணுமெண்டா ஒரு நிறைய உடைக்கணும். அது எந்த
நிறைய உடைக்க
இது பிடிச்சி கொண்டு வந்து அந்த மட்டி பொறுக்கி கொண்டு வந்து வரதுக்கு வேறு ஆட்கள் இருக்கணுமா?
ஒண்டொண்டா கந்த பார்க்கணும். அது நாங்க காசு கொடுத்து வாங்குன்ற, நாங்க இப்ப இறங்குறோம்ல.
ஆ ஆ
இறங்குறேல
ஓ, ஒரு பேக் கிலோ ஆயிரம் ரூபா கொடுத்து வாங்கணும்.
வேண்டாம்.
வாங்கணுமா
ஆ
வித்து போட்டு தான் காசு கொடுக்கும்.
காசு கொடுக்குறேல்ல.
ஆ சரி. இங்கே எல்லாம் அவிஞ்சு கொண்டு இருக்கேனே.
ஓ
அதை
இங்கே பாருங்க, இதுக்குள்ளே அவிக்கணும் மட்டி.
உங்கள் அக்கா கொஞ்சம் பிடிச்ச மட்டியே கொண்டு வாரா, என்ன வாங்கி கொண்டு வாரா.
ம் பண்ணி கொண்டு வந்து இப்போ இதுக்குள்ளே அவிக்க போகிறோம்.
இதுக்கு விட்டு ஐயோ இது உப்பு போட்டாக்கா அவிக்கிறது இல்லை சும்மாவே அவிக்கிறது?
இல்லை, அதில் உப்பு இருக்கு.
எவ்வளோ நேரம் அவிய விட வேணும் இதை?
அது ஒரு அரை மணி தலை ஒரு மணி தலை தலை கொதிச்சிடும்.
ஆ அரை மணி நேரம் அவிஞ்சா ஆ அவிஞ்சிடும்.
சட்டி சூடு ஏறுனா சரி.
அந்த அவிஞ்சானே தெரிகிறது வந்து அந்த விரியுமே, அந்த மட்டி கோது வந்து விரியும்.
ஓ, அவிச்சோன்னா கொதிச்சு விரியும்.
ஆ
விரிஞ்ச உடனே நம்ம டக்குன்னு அதை இறக்கி கிண்டி போட்டு கொட்டி விட்டா சரி.
எடுக்க வேண்டியதானே என்ன? ஆனால் இது உண்மையிலுமே நல்ல ஒரு டேஸ்டான கறியாக இருக்குமே என்ன?
ஓ, சாப்பாடு டேஸ்ட் அரிக்கும்.
இருக்குமே என்ன
மட்டி கறி இறைச்சி கறியை விட நல்ல டேஸ்ட்டு.
டேஸ்ட் என்ன? ஆனால் அதை வந்து மீனக்கட்டை அதை பிடிச்சி அதை செய்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தானே என்ன?
அதை மெனக்கட்டு கஷ்டம், சரியான கஷ்டம்.
கஷ்டம் உண்மையிலேயும் தான் கஷ்டம் உண்மையிலுமே.
இடுப்பெல்லாம் கடுத்து சரியான கஷ்டமாக இருக்கும்.
ஏனெண்டா இதை வந்து இருந்து உடைக்கேக்க வந்து உண்மையாக
ம்
இடுப்பெல்லாம் சரியான வேதனையாக இருக்கும்.
ஒரு ஒரு எடுப்பு உண்மையாகவே சரியான வேதனையாக இருக்கும்.
அதானே.
கன நேரமாக இருக்கு இல்லை வேணும்.
இருக்கோ சரியான கஷ்டம்.
ஓ
இருந்து க அதை கந்தை பார்த்து எடுக்கணும், மற்றதை அவிச்சு கொட்டணும்.
அதுதான் அதுதான் கொட்ட வேணும், மாறி மாறி செய்து கொண்டே இருக்க வேணும்.
சரியான கஷ்டம். செய்து கொண்டே இருக்கணும்.
இன்றைக்கு
விட்டா என்ன நடக்குமென்று கேட்டால் கொஞ்ச நேரத்தால் அதை விட்டு போட்டிருந்தா சிலுத்திரும், பிஞ்சு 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 வரும்.
ஆ ஆ
ஆ ரைட்டு.
அப்போ அதை கண்ண நேரம் விடக்கூடாது, பதத்துக்கு பார்த்து இறக்கணும்.
ரைட் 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 கூட ஆ இது பதம் பார்த்து தான் அவிச்சு எடுக்க வேணும்.
பதம் பார்த்து தான் இறக்கணும்.
ஆ ரைட் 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 இறக்க வேணுமா?
கொதிக்க டக்குன்னு கிண்டி போட்டு இறக்கணும். கண்ண நேரம் விட்டுட்டு இருந்தோம்டா அது சிலுத்து பிஞ்சு போயிடும்.
சதையெல்லாம் பிஞ்சு போடும்.
பிஞ்சு போடும். பேந்தாது பேந்த எடுக்க இயலாது,
அதை எடுக்கல,
எடுக்க இல்லாமல் போடும்.
கோதுக்கு இருந்து எடுக்கல, ஒட்டி பிடிச்சிரும்.
சிப்பியோடய ஒட்டு பிடிச்சிரும்.
ரைட் ரைட்.
அதானே
பேந்த அப்படி பிடிச்சதுன்னா இன்னும் அங்கே நட்டமாக போயிடும் என்ன?
கஷ்டம் கஷ்டம். அதை அதில் டைமுக்கு அதை இறக்கி எடுக்கணும்.
இறக்கி எடுக்கணும், உடைச்சு கொண்டு இருக்கணும்.
அதானே.
அதே சமயம் இதையும் பார்க்க வேணும், எடுத்து மாறி மாறி தாண்ட வேணும்.
இதையும் பார்க்கணும்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு மெஷின் மாதிரி ஒரு சுண்டுக்கு உண்மையிலுமே இருநூறுவா.
இருநூறுவா ஒரு சுண்டு
அதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் அதை செய்யணும்.
விற்கிறதும் சரி, இதை படுற பாடும் சரி, சரியான கஷ்டம்.
உண்மையிலுமே நாங்கள் அவையோட கஷ்டம் எப்படி இருக்குது, நாங்கள் அதை வாங்கி சாப்பிட்ற சாப்பிட்றது வந்து ஒரு இலகுவான வேலை, அதுக்கு எவ்வளவோ கஷ்டப்படணும்ன்றது தான் கஷ்டம்.
ஆனால் அதுக்கு படுற கஷ்டம் நாங்கள் சரியான கஷ்டம்.
அதை பார்க்க உண்மையிலுமே சரியான கவலையாக இருக்குது.
அதை வாங்குறதும் சரி, அதை நாங்கள் அதை விற்று அதை உடைச்சி அவிச்சு அதை கழுவி எடுத்து விற்கிற நேரமே எங்களுக்கு வேணாண்டு போயிடும். இடுப்பு நைட்டில் படுக்கவே இயலாது.
வேணாண்டு போயிடும். அதுதானே அதுதானே
இடுப்பு பன்னெண்டில் போட்டால் தான் படுக்கலாம். என்ன அடுத்த நாள் காலையில் வரணுமே, வரணும்.
காலையில் இது வேலைக்கு தானே வரணும் என்ன
நாங்கள் இங்கேருந்து போகிறதே பின்னேரமாயிரும்.
ஆயிரும். அதுதானே வர்றா
சனி ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைகளை கூட்டிகிட்டு வருவோம். சனி ஞாயிறு இல்லை திங்கக்கிழமை, நீ விடிஞ்சா நாளை திங்கக்கிழமைண்டா ஸ்கூல் அனுப்பி போட்டு நீ திரும்ப மதியம் நானும் மகளோ போவோம்.
பள்ளிக்கூடம் அவைய விட்டுட்டு போகணுமா?
சைக்கிளில் போய் நீ அவங்கள ஏற்றி கொண்டு மற்ற மகள் வீட்டை விட்டுட்டு திரும்ப வருவோம்.
ம்
கஷ்டம். சில டைம் விற்கவே மாட்டுது.
மாட்டு அது இன்னும் உங்களுக்கு சரியான நஷ்டமா போயிடும்.
அதை கருவாடு போடுவோம், இப்படி இல்லையா சில நேரம் வீசிடுவோம்.
ஆ ஏன்னா பழுதா போயிடும், வச்சிருந்தேன் நட்டமாக போயிடும்,
அப்போ அதில் எங்களுக்கு சரியான நட்டம். ஓ மட்டி கொஞ்சம் கன நேரம் இப்போ பின்னேரமாக இப்போ அவிச்ச மட்டி பழுதா போயிடும்.
பழுதா போயிடுமா விற்கல.
பழுதா போனால் ஆக்களை விற்கல வருத்தம் வருந்தானே. இப்போ அதனால அதை வீசிடுவோம் நாங்கள்.
ம்
வீசினா எங்களுக்கு கையால் நட்டம். ஒரு மூடை ஆயிரம் தான் ரெண்டு மூடை வாங்கியிருக்கேன் ரெண்டாயிரத்துக்கு ஒரு பொடியன்னுட்டு.
நட்டமா ஆ
அவங்களுக்கு நாங்கள் காசு கொடுத்தே ஆகணும், கொடுத்தே ஆகணுமா.
ஆகணும். பின்னேரம் நீங்கள் கொடுத்தே ஆகணும். அது பழுதா போனா என்ன, வித்தா என்ன, விற்காட்டிக்கு என்ன?
அதை எது செய்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்க மட்டி போட வந்தால் நாங்கள் அவங்களுக்கு காசு கொடுத்தே ஆகணும்.
ஆ ரைட் ரைட். உண்மையிலே அவையும் கஷ்டப்பட்டு தான் அந்த இதை செய்யணுமே.
அதை எடுத்து தாராங்க அவங்க.
நான் தண்ணிக்கு இறங்கி உண்மையிலேயுமே கையால் தான் பிடிக்கிறது.
கையெல்லாம் பிடிக்கிறோம்.
ஆ
வராண்டி எடுக்கிற நேரம் கவாட்டி என்ற ஒரு சாமான் கிடக்குது. அது வெட்டும் பிளேட் மாதிரி.
கையில் வெட்டி போடுமோ?
அது வெட்டுச்சுன்னா கஷ்டம்.
இதுவும் கோது கிடக்கேக்க டக்குன்னு பாடா கை வச்சாலும் வெட்டி போடும், வெட்டு போடும் வெட்டு போடும்.
அடுத்த டக்குன்னு வெட்டும், கஷ்டம், எல்லாம் கஷ்டம்.
ஏன்னாடா வாய்க்காலுக்கே இல்லை, அவங்களோட வாய்க்காலுக்கு எல்லாம் கோது வரும் சில நேரம். இறங்கிக்க காலில் சில நேரங்களில் வெட்டுப்பட்டுடும் கிடக்குமோ.
போத்தலோடுகளும் கிடக்கும், எதெல்லாம் கிடக்கும். அதுக்குள்ள எடுத்து தான் எடுக்கணும்.
மற்றது இப்படி தாண்டு மூழ்கி தான் எடுப்பினமா? ஆட்கள் வந்து மூழ்கித்தான் எடுக்க வேணும்.
கஷ்டம்.
இது உண்மையாக கஷ்டம்தான், கஷ்டம் கஷ்டமான வேலை தான்.
அவனுங்களுக்கும் கஷ்டம், பொடியனுங்களுக்கும் எங்களுக்கும் கஷ்டம்தான்.
ஆனால் எங்களுக்கு என்ன ஆசைண்டா, உண்மையிலுமே இந்த கஷ்டத்துலேருந்து வர பலன் வந்து நல்லதாக இருக்கணும். அதை உங்களோட கையால் சமைச்சு சாப்பிடணும்னு தான் எங்களோட ஆசை.
ம் மற்றது இன்னொன்று என்னென்னு கேட்டால் நாங்கள் உடனே எடுத்து அவிச்சு உடனே சமைச்சு சாப்பிட்றோம்.
அதுக்காக தான் நாங்கள்
அது ஒரு தனி டேஸ்ட் உண்டு.
தனி டேஸ்ட் இருக்குமே என்ன
ஓ அது இப்போ கன நேரம் எல்லாம் செஞ்சால் அது கரைச்சல். இது நாங்கள் உடனே இப்போ எடுத்து அவிச்சு உடனே சாப்பிடக்குள்ள அது உங்களுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
கரெக்டலா. இப்போ உங்களோட கண் பார்வைக்கு அவிச்சு டேஸ்ட்டாக இருக்குமா?
எங்களுக்கு பெரும்பாலும் விருப்பம் இல்லை.
ஆ நெடுகாலுமே அலையிறபடியாக அது விருப்பம் இருக்காது.
ஏன்னா நாங்கள் மட்டி ஒரே அலையிறோம் நாங்கள் தானே, அதை எங்களுக்கு பெருசாக விருப்பம் இல்லை.
அது பொதுவாக எல்லாருக்குமே அப்படி இருக்குமாக்கா?
ஓ எங்களுக்கு விருப்பம் நாங்கள் சமைக்கிற கொண்டு பிள்ளைகளுக்கு விருப்பம் சமைக்கிறோம், நாங்கள் பெருசாக சாப்பிட்றோம்.
இப்போ ஆ சாப்பிட்ற இல்லை விருப்பம்.
ஏன்னா எங்களுக்கு அது விருப்பம் இல்லை.
ஏன்னாண்டா அது நெடுகாலம் நீங்கள் புள்ளங்கைக்கு வந்து உங்களுக்கு ஒரு இதாக இருக்கும், விருப்பமாக இருக்கும்.
ஓ அது எங்களுக்கு விருப்பம். அது உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் விருப்பமாக இருக்கும். என்ன நீங்கள் காணலை தானே உங்களுக்கு விருப்பம்.
ஓ உண்மையை சொல்ல போனால் நான் இதுன்ற கருவாடு என்ன ஒரே ஒருக்கா கருவாடு மட்டும் செய்திருக்கிறேன் சாப்பாடு.
எங்களுக்கு அது நாங்கள் கருவாடு போட்டு வச்சிருக்கோம்.
மற்றபடி ஆ நாங்கள் மற்றபடி மட்டி சாப்பிடவே இல்லை, ஒரு நாளையும் சாப்பிட இல்லை.
ஆ ஆ
மட்டி மீன் இப்படி நீங்கள் இப்படி செய்து உடனே நாங்கள் சாப்பிட்டதில்லை. அதனால் வந்து உங்களோட கையால் வந்து இன்றைக்கு நாங்கள் அதை சமைச்சு
சரி, சாமான் வாங்கிட்டீங்க நீங்கள்?
ஓ சாமான்லாம்
ஆ சரி சரி
ஓ சமையல் வாங்கியாச்சு.
பண்ணியாச்சு, சமைப்போம்.
நீங்கள் செய்து தாங்க, நாங்கள் சாப்பிட்டு பார்க்குறோம்.
சரி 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 சரி.
என்ன பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து அண்ணாக்கள் எல்லாம் வந்து மட்டி பிடிக்கணும்.
ம் எத்தனை பேர் பிடிக்கணும்னு பார்த்தீங்களோ?
ம் ஆனால் நான் இது அந்தளவு பெரிய ஆள், இது ஆழம் இல்லை என்ன, ஆழம் இல்லை.
ஓ மற்ற அங்கே ஃபுல்லாக சவுக்கங்காடு பாருங்க.
ஓ சவுக்கு அப்படியே ஓ வேண நான் டக்குனு பார்க்க தென்னந்தோப்புன்னு தான் நினைச்சேன் நான்.
ம் ம்
சவுக்கு என்ன நல்லா இருக்கு. ஆனால் அது ஆனால் அப்படி தாண்டு தாண்டு ஒவ்வொருக்காவும் கையால் அப்படி விராண்டி விராண்டி தான் எடுக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
தாண்டு தாண்டு மட்டி பிடிக்கணும்.
ஏன்னா
ஓ
போட்டுலேயும் போய் எடுக்கினா அது மாதிரி சும்மா நார்மலாக நடந்து போய் தண்ணிக்கு அப்படியே இருந்து பிடிச்சி கொண்டு வர்றதுக்கான ஒரு ஈயத்துகளை கொண்டு போய் பிடிச்சி எடுக்கணும்.
ம் மட்டி பிடிக்கிறதுக்கு போய் கொண்டிருக்கணும் பாருங்க. அங்காலையெல்லாம் பின்னுக்கு மட்டி பிடிச்சி கொண்டிருக்கணும். இப்போ எங்கட கேஸ் அடுப்பு ரெடி ஆகிட்டானா?
ரெடி ஆகிட்டு அக்கா தான் சமைக்க போகிறா. அக்கா வந்து அப்படியே நிறகட்டியே அரிசி போட்டுட்டா.
ம்
வெள்ளை அரிசி எல்லாம் கழுவி எல்லாம் எடுத்து வந்து போட்டுட்டா.
உப்பு
கொஞ்சமாக உப்பு சேர்க்கினா நாங்கள் வந்து போடுறோம், இல்லவா போடுறோம். அவையிட முறையில் தான் இன்றைக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். ஒன் பண்ணி
தம்பி அடுப்பை மூடுங்க.
ரைட்.
ரைட்.
அடுப்பு கண்ணுக்கு தெரியாத நெருப்பு எரிகிறதா?
ஆனால் உங்களுக்கு வெக்கை அடிக்குது இல்லை? கை வெக்கை அடிக்குது இல்லைக்கா? ஆ, நெருப்பு எரியுது. அப்படி இல்லை, இந்த கேஸில் வர்ற க தெரியுது இல்லை. நாங்களும் இப்போ தான் இதில் இப்போ பழக்கம் எங்களுக்கு தெரியுதுல்ல. அந்த வெக்கை பாருங்க, கைக்கு நல்லா அடிக்குது இல்லை வெக்கை.
இது அடுப்போட சேர்த்து வந்திருக்கா.
ஓ, அப்படியே சேர்த்து வாங்கலாம் அடுப்போட. ம் சோறு இப்போ நல்லா உகுஞ்சோண்டு வந்துட்டு என்ன வெளியேண்டபடியாக காற்று பிடிக்கிறபடியாக சில நேரங்களில் ஒதுக்கரிசி போட்டுடுமே என்ன
காற்று பிடிக்கிறபடிவா. ஓ ஆ ஒரு பக்கத்தால் கொதிக்கும்.
கொதிக்குது என்ன இதை போட்டு போடலாம்.
ஏன்னு சொல்லி கேட்டால் இதுக்குள்ளே கழுவி எடுத்தால் தானே மண் போகும்.
ம் மற்ற மட்டி வந்து ரெண்டு மூணு தண்ணியில் கழுவ வேணுமே என்ன.
ஓ
ஏன்னா அந்த மணல் இருக்கும், அதனால ரெண்டு மூணு தண்ணியில் கழுவ வேணும். எப்படி இருக்குன்னு பாருங்க, இறைச்சி துண்டுகளாக இருக்குது அதில். ஒரு சின்ன சின்ன துண்டுகளாக தான் இருக்குது. ஆனால் அவ்வளோ தசை தானே எனக்கா.
காணுமா அது உங்களுக்கு?
ஓ, இப்போ பொரியலும் செய்ய தானே போகிறோம்.
ஓ அதான் கேட்குறேன் உங்களுக்கு.
மட்டிலேயே நாங்கள் கறியும் செய்து பொரியலும் செய்கிறபடியாக காணும் அது.
ஓ
இப்படி அந்த கையால் அப்படி அலசி கழுவ வேணும் போவோமே என்ன.
ஓ அப்போ தான் அந்த மண் போகும் அம்மா.
கிட்டத்தட்ட இது மூணாம் தரம் கழுவியாச்சு இதோட என்ன
ம் இது இப்போ சோறு முடிஞ்சு.
முடிஞ்சது என்ன. என்ன பருவமாக வந்திருக்கணும் அப்படியே பொழு பொழுன்னு தான் வந்துடும்.
ஓம் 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 அதை கிண்டி விட்டால் சரி.
சரி என்ன கொஞ்சமும் தண்ணி இல்லைங்க.
இல்லை
இங்கே ரைட், சோறு ரெடி. இனி நாங்கள் கறி வைக்க செய்ய தொடங்கலாமே.
கறி வைக்க போகிறோம். ஆம்
சட்டி நல்லா சூடாக விட்டு அக்கா வந்து வெங்காயத்தை வந்து போட்டிருக்கிறோம்.
வெங்காயம் கொட்டுறோம்.
நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், எண்ணெயை முதல் விட்டுட்டு தான் வெங்காயம் போடுவோம்.
இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும், மணக்கும் தானே.
ஆ அந்த சூட்டில் வந்து வெங்காயம் அப்படியே அந்த மடங்கி கொண்டு வரணுமே என்ன.
ஆம் ஆம்
மடங்கினா பேந்து நாங்கள் எண்ணெய் பிறகு வைக்க வந்து விடைக்க வந்து எண்ணெய் கணக்கு தேவைப்படாது.
மணக்காது, கணக்க தேவையில்லை.
ம் வெங்காயம் ஓரளவுக்கு அந்த வெந்
இப்போ வெங்காயம் ஒரு அளவுக்கு வெந்ததுக்கு பிறகு எண்ணெய் விட போகிறோம்.
ஆ
இப்போ சீரகம் கொஞ்சம் தூவ போகிறோம்.
எண்ணெயில் அப்படியே பொரியணுமே. இதோட வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் எங்கள்கிட்ட இல்லையண்டபடியே நாங்கள் கருவேப்பிலை இதில் சேர்க்கல.
போட்டு தான். ஓ இல்லை
நீங்கள் இருந்தால் கட்டாயம் கருவேப்பிலை இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுங்க.
ஆம் ஓ இப்போ பச்சை மிளகாயும் வெட்டி போட போகிறோம்.
கருவேப்பிலை போடைக்கு இன்னும் நல்லா இருக்கும். அது வெட்டி போட போகிறீங்க. இப்போ நான் எங்களோட இடத்துல இல்லாமாக்கா பச்சை மிளகா எப்படி இருக்குமென்னா கொஞ்சம் நீட்டு நீட்டு அந்த மிளகா தான் இருக்கிறது எங்களுக்கு.
ஆ ஆ ஆ இது இங்கே நீட்டும் இருக்குது, உருண்டையும் இருக்குது.
ஒரு டைம் இருக்குதா? ஆனால் பெரும்பாலும் இந்தியாவில் வந்து மட்டக்களப்பு சைடில் இந்த மிளகா தான் கூடுதலாக பாவிக்கிறோம்.
ஆம் ஆம் நல்லா வேகுனத்துக்கு பிறகு
நல்லா வதங்க வேணுமே என்ன? வதங்கட்டும் அப்படியே.
உள்ள போட போகிறோம்.
அக்கா அதோட வந்து கருவேப்பிலை வந்து கொஞ்சம் நெட்டுவா போய் வாங்கி கொண்டு வந்துட்டா ஏன்னா
ம்
எங்களுக்கு அதை வந்து நல்லபடியாக செய்து தரணும்ன்னுட்டு ஓடி போய் பக்கத்து வீட்டை போய் கருவேப்பிலை வாங்கி கொண்டு வந்துட்டா. நன்றி அக்காவன்.
Thanks.
நான் இல்லாட்டிக்கும் பரவாயில்லைன்னு தான் சொல்லி சொன்னான். ஆனால் இல்லையன்னுட்டவா விட்டுட்டு வதங்க விட்டுட்டு போயிட்டா.
போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் தானே.
டேஸ்ட்டாக இருக்குமே என்ன?
இப்போ என்ன செய்ய போகிறோம்னு கேட்டால், இப்போ இதோட மட்டியையும் போட போகிறோம் நாங்கள் வேகுறதுக்கு.
ஆ ஏண்டா பொரியுமே நம்ம மட்டியும் அப்படியே நல்லா வதங்கி வரும்.
ஆ
நல்ல வடிவாக கழுவி வச்சிருக்கிற மட்டியையும் இதோட சேர்க்க போகிறா. அக்கா அந்த மட்டி வந்து தண்ணி விடுமா?
விடாது, விடாது.
விடாது என்ன? அப்போ அந்த எண்ணெயில தான் வதங்கும்.
எண்ணெயெல்லாம் வதங்கும்.
ஆ
அதுக்கு தான் அந்த கழுவி புழிஞ்சி எடுத்து.
ஆ எண்ணெயெல்லாம் வதங்கணும், தண்ணி கொஞ்சமும் விடாது இது என்ன?
ஆ விடாது.
நல்ல வடிவாக அப்படியே பிரட்டி போட்டு மூடி விட்டா சரி என்ன? உப்பு சேர்க்கலாம் இதோட எப்போவே.
ஆ
அப்படியே தேவையான அளவு உப்பு.
சரி.
இந்த மட்டிக்கறிக்கு வந்து தக்காளி பழம் தான் போட போகிறோம் அக்கா என்ன?
ஆ ஆ
தக்காளி பழம் போடாமல் நாங்கள் தேசி புளியும் சேர்த்து கொள்ளலாம் தானே?
சேர்த்து கொள்ளலாம்.
சேர்த்து கொள்ளலாம் என்ன?
ஆ
ஆனால் அந்த மட்டி சின்ன அப்படியே தக்காளி பழத்தை நல்ல சின்ன தான் அரிய வேணும்.
தக்காளி பழம் சின்னனா போ போட்டால் நல்லா
நல்ல பழமண்டா பெருசாக அரிஞ்சாலும் அது வந்து கரைஞ்சிடும் என்ன?
பரவாயில்ல, கரைஞ்சிடும்.
இது கொஞ்சம் காய் பருவமாக இருக்கிறபடியே நல்ல சின்ன சின்னனா அரிஞ்சு போட்டு போட வேணும்.
ஆ போட்டால் கொஞ்சம் புளித்தன்மையாக இருக்கும்.
ஓ புளித்தன்மையாக இருக்க நல்லா இருக்கும் என்ன?
ஆ
இப்போ இருக்க திறந்து பார்க்க போகிறா. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நிமிஷம் அப்படி வரும் மட்டி போட்டு. இப்போ தான் அவிஞ்சு கொண்டு வருது என்ன?
ஆ ஆ
இன்னும் கொஞ்சம் அவிய வேணும் போலடாக்க என்ன?
அதுக்கு கொஞ்சம் தூள் போட்டு அடுப்பில் வச்சு அதோட சேர்த்து பிரண்டு வரும்.
வச்சா அப்படியே சரியாக வரும் என்ன?
ஆ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு தானே.
ம் மற்றது மட்டி இந்த இறைச்சி வந்து இறைச்சின்னு தானே சொல்கிறது இல்லை, இது மட்டியன்னே சொல்கிறது என்ன?
ஆ மட்டி என்று தான் சொல்கிறேன்.
இது வந்து சின்ன பொருள் தானே, அப்போ வேகமாக அவிஞ்சிடும்.
தூள் இதுக்கே வச்சுருக்கீங்க
ஓ அதுக்கு இருக்குது. இது நாங்கள் எங்களோட வீட்டிலிருந்து கொண்டு வந்த தூள்
கொண்டு உரைப்பு தானே சரியா தானே?
உரைப்போ.
ரெண்டு ஸ்பூன் போடுறேன்னா
ஆ
காணுமா?
ஆ இன்னும் கொஞ்சம் போடுங்க பாப்போம். பிரட்டிட்டு பார்த்துட்டு போடுவோம். ம் ஏன்டா இது உரைப்பு தானே. ஆ அதோட குழம்பாவும் வராது. இப்போ பிரட்டலை வரைக்கும் உரைப்பாக இருக்குது. இப்போ அளவாகவே போட்டுக்கொள்வோம். இப்போ எங்களுக்கு தெரியும் இந்த அளவு.
ஆ ஆ
இந்த பிரட்டலண்டபடியாக கொஞ்சமாகவே போட்டுக்கொள்கிறோம். இப்போ குழம்புண்டா இதோட நீங்கள் இன்னும் ரெண்டு கரண்டி கூட போடலாம்.
இப்போ நான் தக்காளி பழமும் சுப்பட்டியும் போட போகிறேன்.
ஆ இது வந்து இறைச்சி சூப் என்ன சிக்கன் சூப் சேர்த்துருக்கு.
ஆ
மேலதிக சுவைக்காக தான் அதை சேர்த்துருக்கு உண்மையிலுமே. அப்படியே பிரட்டு போட்டு கொண்டு வரைக்கும் இறைச்சி கறி பிரட்டுற மாதிரி தான் இருக்கணும்.
ஆம்,
அந்த மனம் ஒன்று வருது என்ன கம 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 வருது.
வருதானே? ஆமாம் ஆமான்னு நல்ல வாசம் வருது உண்மையிலுமே.
அது இப்போ உடனே சமைக்கிறது தானே.
அப்படி என்ன சொல்லுங்கப்பா, உடனே சமைக்கிறது உண்டு. வேறு அந்த தூள் சேர்த்தோன்னே நல்ல ஒரு வாசமாக இருக்குது பாருங்க.
அதை விட எங்களோட மகன் தான் நிற்க சமைப்பேர் நல்லா.
என்னம்மா
எங்களோட மகன் சமைப்பேர் நல்லா எங்களை விட.
இந்த கறியா?
ம் எல்லா கறியும் நல்லா சமைப்பேர்.
ஆ ஆ
விசேஷ இறைச்சி கறியெல்லாம் தான் நல்லா சமைப்பேர்.
சரி பேர அது நல்ல விஷயம். ஆண்களும் பழகி இருக்கிறது என்ன, உண்மையிலுமே ஆண்களும் சமைக்க தெரிஞ்சிருக்கணும்.
எங்களை விட்டு அவர் தான் கூட சமைப்பார்.
ஆ இப்படியே ஒரு கிட்டத்தட்ட எத்தனை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி விட்டா கணக்காக வருமே என்ன?
நிமிஷம். ஆம், சரியோ. அதுக்கப்புறம் இறக்குறோம்.
இப்போ அப்படியே மூ ஆ அப்படியே மூடி விடுவோம். அப்படியே
கொச்சிக்காத்தூள் மணம் கொஞ்சம் எடுக்கும் தானே, இப்போ கொஞ்சம் மூடிட்டு.
ஓ ரெண்டு மணி ஒரு மூணு நிமிஷம் மூடி விட்டாலே அந்த கொச்சிக்காய் மணமும் இருக்காது, அது தூள் போட்ட அந்த மணங்களும் இருக்காது.
ஆம் ஆம்
மற்ற கணக்கா அவிஞ்சும் வந்துடுமே என்ன?
அவிஞ்சு வந்துடும்.
அப்போ இப்போ மூடி விடுவோம் அப்படியே.
இந்த மட்டி பெருசு அவிய தேவையில்லை. தக்காளி பழம் கொஞ்சம்
தேவையில்லை தக்காளி பழம் அதுக்கெல்லாம் வந்தா சரியா. ம் மூணு நிமிஷம் ஆயிட்டுது எனக்கா.
திறந்து பிரட்டினா இனி இறக்குறோம்.
ஆ பத்துதா?
சட்டி பத்துது.
லைட்டாக குறைச்சி விடுங்க அக்கா.
ஓ
இனி இறக்கத்தான் போகிறேன்.
ரைட். அதோட இனி வந்து அடுப்பு வந்து ஆக எரியக்கூடாது.
ஆ இனி இறக்க போகிறேன்.
ஓரளவான இப்போ அடுப்பில் செய்ய வந்து தணலில் விட வேணுமே எனக்கா இந்த பருவத்தில்.
ஆம்,
அதோட வந்து இதுக்கு நீங்கள் இஞ்சியும் உள்ளியும் வந்து இடித்து போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது.
இடித்து போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆ இப்போ இறக்க போகிறேன் நான்.
நாங்கள் இப்போ அந்த இடத்துல செய்கிற சமையல் தானே, அப்போ அதனால அது போட இல்லை. நீங்கள் இருந்தால் அதை போட்டுக்கொள்ளுங்க. போ இருந்தால் அதை கட்டாயம் போட்டுக்கொள்ளுங்க, இன்னும் வாசமாகவும் இருக்குது. இப்போ வந்து அக்கா அந்த கறி சமைச்சிட்டா இறக்க போகிறா அந்த கறியை.
இறக்க போகிறேன்.
சூப்பரான மட்டி பிரட்டல் ரெடி ஆயிட்டுதா.
இப்போ இந்த சட்டிக்கே தான், ஓ ஓ இந்த சட்டிக்கே தான் இப்போ பொரியலும் செய்ய போகிறோம்.
இந்த சட்டி பத்தி இருந்தானே.
அதனால வந்து கறி வச்ச சட்டி தான். இப்போ எங்கள்கிட்ட கொஞ்சம் சட்டி இருக்கிறபடியாக இதுக்கே பொரியல் செய்ய போகிறோம். எண்ணெய் விட்டாச்சு. இந்த பொரியலுக்கு வந்து கட்டாயம் வந்து பெரிய வெங்காயம் கூடுதலாகவே போட்டுக்கொள்ளணும். அப்போ தான் நல்லா இருக்கும். கருவேப்பமில இந்த பெரிய வெங்காயங்கள் தான் டேஸ்ட்டை இன்னும் சுவையை கூட்டுறது. எனக்கா வெங்காயம் எங்களுக்கு பொரிஞ்சிட்டுது.
ஆம்
இப்போ கழுவி வச்சிருக்கிற மட்டியை வந்து அக்கா போட போகிறா.
இப்போ நாங்கள் மட்டியை போட்டு கொண்டு இருக்கிறோம்.
ம்
வெங்காயம் வதங்கிட்டு இந்த மட்டியை போட்டு அதை கொஞ்சம் நல்லா வேக விடணும்.
இதோட உப்பு சேர்க்கலாமே என்ன?
ஓ
இதுக்கு வந்து மட்டி நல்லா பொரிய வேணும் என்ன?
ஓ என்னென்னு கேட்டால் இது வெடித்து பறக்குற.
ஆனால் அடுப்பு கொஞ்சம் கூட ஓ வெடிச்சு பறக்குமே என்ன இது?
ஆ
அப்போ கொஞ்சம் குறைப்ப அடுப்பு நாங்கள்.
உப்பு கொஞ்சம் போடுங்க.
தேவையான அளவு உப்பை போட்டுக்கலாம்.
ஓ காணும் வேணே.
ஆ காணும் காணும்
கருவேப்பு இப்போ கடைசியாக போடுவோம் என்ன?
கடைசியில் போடுவோம்.
அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும்.
ஓ இது இன்னும் பொரியணும்.
இன்னும் பொரிய வேணும் நல்லா என்ன?
ஓ
இப்போ தானே போட்டிருக்கு.
ஓ நல்லா பொரியணும்.
உப்பும் போடுறபடியாக நல்லா பொரிய எடுக்கும் உங்களுக்கு. ஏற்கனவே நாங்கள் சமைச்ச சட்டி என்னபடியாக டக்குன்னு கொஞ்சம் வேகிட்டுது.
டக்குன்னு வேகிட்டுது அது.
அதோட அந்த சட்டியும் கொஞ்சம் எரிஞ்ச கொண்டு வந்த மாதிரி இருக்குது. அப்போ எண்ணெயை வந்து கொஞ்சம் கூடுதலாக விட்டால் தான் பொரிஞ்சு கொண்டு வரும்.
ஓம் அப்போ தான் பொரியும்.
ம்
அது என்ன?
இது இப்போ கொஞ்சம் பொரியட்டும்.
ஓ இப்போ இருக்க திறந்து பார்த்தாச்சு. ஆனால் வெடிக்குது என்ன?
அது பொரிஞ்சா வடிக்குது.
வெடிக்குது.
வெடி என்ன?
ஏனெண்டா உரமாக இந்த சட்டியில் பொரிய வைக்க ஏல கஷ்டமாக இருக்குது.
ஆ ஆ மண் சட்டி என்றபடியா என்ன?
ஆம்
இப்போ வந்து கட்டர் தூள் சேர்க்கப்படாது. வெடிச்சு பறக்குது என்ன?
மற்ற சட்டியில பொரிஞ்சதுன்னா நல்ல உளுத்தம் முடியாது, உப்புமா
நேரம் முறி இருக்கு.
ஆ முருகி கொண்டு
வரும்.
ஓ
வந்துருக்கு. இப்போ நாங்கள் மற்ற தாஜி சட்டிக்கு வந்து பொரிக்க வந்து நல்லா முருகி பொரிஞ்சிடும். மண் சட்டி என்றபடியாக எங்களுக்கு கொஞ்சம் இந்த முருகுறது வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது.
அது கஷ்டம் எங்களுக்கு. ஓ
ரெண்டாலும் அந்த பருவம் வந்துட்டு என்னடா வெடிச்சு பறக்கு அப்போ பருவம் வந்துட்டுது எங்களுக்கு.
ஓ
இதோட வந்து இதுக்கும் வந்து தக்காளி பழமும் கருவேப்பிலையெல்லாம் சேர்க்க போகிறோமே என்ன?
ஓ இன்னும் கொஞ்சம் விட்டுட்டு
ஆ ஒரு கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் அளவில் மூடி விட்டுட்டு பேருந்து நாங்கள் இறக்குனா சரி.
இறக்குனா சரி.
அப்படியே மூடி விடுங்க அக்கா. இதுக்கு வந்து அக்கா வந்து சூப் கட்டி ஒன்று சேர்க்குறா. இது வந்து இன்னும் மேலதிக சுவையாக இருக்கிறதுக்காக தான் போடப்படுது என்ன? கருவேப்பு அதோட தக்காளி பழம் அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விட்டா சரி.
இந்த இது ஏற்கனவே கறியாக்குன சட்டி என்ற வடிவா கொஞ்சம் அடி பிடிக்குது.
ஓ கொஞ்சம் அடி பிடிக்குது வேணாம். ம்
நாங்கள் தக்காளி பழம் வெந்தோடனே இறக்குனா சரி.
இறக்கினா சரி. ஏன்னா இப்போ அப்படியே மூடி விட போகிறீங்களா?
ஓ
என்ன
இனி கடைசி இறக்க போகிறேன். கருவேப்பிலையும் கொஞ்சம் தூவி கொண்டு இறக்க போகிறேன்.
இந்த வெடிக்கிற சத்தம் கேட்குதேன்னு அப்படியே மட்டி பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஆனால் உண்மையான பொரியல்ண்டா இன்னும் பொரியணும்.
அது இன்னும் பொரியணும்.
பொரிய வேணும்.
சட்டி கொஞ்சம் சரியில்லைன்ற வடிவா இன்னொரு தரம் வாங்க, நாங்கள் எங்கட வீட்டை இருந்து சட்டி வந்து உங்களுக்கு பொரிச்சு தாரோம்.
ம் அப்படியே அந்த எங்களுக்கு கொஞ்சம் அந்த என்னாலும் பரவாயில்லையா, நாங்கள் கேட்டதுக்காக நீங்கள் இவ்வளவு செய்து தந்ததே பெரிய விஷயம் உண்மையிலுமே.
ஆ செஞ்சிட்டோம் நாங்கள். சரி, ஆஃப் பண்ணிங்கன்னா சரி.
சரி ஏண்ணா
சரி, உங்களோட சமையல் ரெடி முடிஞ்சு.
உண்மையிலுமே அக்கா நாங்கள் கேட்டதுக்கு நாங்கள் சோறும் சமைச்சு, சோறு வளமையாக எல்லாருமே சமைக்கிற மாதிரி தான் சமைச்சிருந்தவா. அது நிறகட்டி வச்சிருந்தவா. இங்கே பார்த்தீங்கன்னா மட்டி வந்து பிரட்டலும் செய்து அதோட பொரியலும் செய்திருந்தவா. ஏன்னா உண்மையிலுமே நன்றி அக்கா.
ம்
நாங்கள் கேட்டாங்க உங்களோட வேலைக்கு மத்தியில்.
அக்காவுக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். இதை கேட்டோன்னே ஒரு வார்த்தையும் இல்லை ஒன்றும் சொல்லாமல் செய்தெல்லாம் என்று சொல்லி வந்தவா.
ம் ம்
உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா.
நாங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம் என்ன மாதிரி இருக்குன்னு.
ஏனென்றால்
என்ன
இனி வந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு வந்து மிச்சத்தை அக்காவோட கதைப்போம் என்ன.
கதைப்போமோ?
சரி சரி சரி, சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
ஓ சாப்பிட்டு பார்ப்போமே.
ம்
என்ன
சாப்பாடுகள் வந்து எடுக்கப்படுது. மட்டக்களப்பு வெள்ளை அரிசி சோறு, அப்படியே மட்டி வறுவல்,
மட்டி பொரியல் அதோட வந்து பிரட்டல். ஏன்னா எனக்கு பொரியலை விட அப்படி பிரட்டல் பிடிச்சிருக்கு.
இதுவுமே மட்டி தான். நான் வேற வேற வெரைட்டியில் செய்திருக்கேன்.
மட்டிலேயே ரெண்டு வகையான கறி.
முடிஞ்சது. இனி டேஸ்ட் பண்ணி பார்த்தா சரி. ஏன்னா எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்டு சாப்பிடுவோம்.
இப்போ வந்து மட்டி கறியும் மட்டி பிரட்டலும்
ம்
ம் பொரியல்.
பொரியல் பொரியல்
மட்டி வறுவல், மட்டி வறுவல், மட்டி குழம்பு.
ஆ வேறு பாசையில் வறுவல். ஓ
குழம்பு.
ம்
ரைட், சாப்பிட்டு பார்ப்போம்.
ம் இதுக்கு குறை ஒன்று சொன்னால் வந்து லெமன் விட்டுருக்கணும் ஐயா. லெமன்.
எலுமிச்சங்காய்.
ம்
ம்
எப்போ பார்த்தாலும் லெமன் தாங்க.
இல்லை இல்லை புளி கொஞ்சம் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
இருக்கிறது ம்
ம்
ம் ஆனால் நாங்கள் கருவாடு சாப்பிடக்குள்ள மட்டி கருவாடு சாப்பிடக்க கொஞ்சம் அந்த கர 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 கடி விட்டா இது அந்த கடி வர்றது தெரியல என்ன.
ஆ அது என்ன பிரச்சனைன்னா அந்த சட்டி பிரச்சனை தான். ந- நல்ல முருகை இல்லை, மண் சட்டி என்னபடியே முரு முருகை இல்லை, அதான் பிரச்சனை.
ம் ம்
ம்
ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் இது
நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
நல்லா இருக்கு.
சும்மா அந்த மாதிரி இருக்காக்கா.
சமைச்சு தந்த அக்காவுக்கு கிரைண்ட் மாதிரி இருக்காண்டு நல்ல சுவையாக இருக்கு உண்மையா.
ம்
சாப்பிட்டு முடியக்க நன்றி சொல்லுவோம்.
ஓ
இங்கே காவாசி முடிஞ்சுது இப்போ கோப்பைக்குள்ள. நல்ல சுவையாக இருக்காண்ணே.
ம்
எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல ஒரு சுவைன்னு தான் சொல்லணும். இது சும்மா அப்படி தான் இருக்கு. இப்போ பாருங்க, போகிற போக்க பார்க்க விளங்க இல்லையே உங்களுக்கு. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு சாப்பாடு.
சாப்பாடு அதோட எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிட்டதுல இன்னும் சந்தோஷம்.
ம் அப் சந்தோஷம் உண்மையிலே. இதெல்லாம் ஒழுங்குபடுத்தி தந்தது இங்கே பக்கத்தில் இருக்கு நம்ம பாருங்க ஆக்கள்.
ம்
அண்ணா எல்லாருக்கும் வந்து நன்றி.
எங்களுக்கும் சந்தோஷம். அதுதான் சாப்பாடு
இல்லை என்னன்னு சொன்னா
எங்கள் வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்கிறோம்.
போட்டது.
அதோட ஜெசி அண்ணா ஜெசி அண்ணா வந்து யோசிக்கிறார், சாப்பிடுவோமா விடுவோமா இல்லை என்ன செய்வோம்ண்டு, இல்லை கட்டி கொண்டு வீட்டை போவோம்னு யோசிக்கிறாரோ தெரியாது.
நன்றி உரை, நன்றி உரை சொல்லப்படுது. ஆ சொல்லு சொல்லு நீ சொல்லு. ஆ ஆ ம்
உண்மையிலேயே இன்றைக்கு இந்த சாப்பாடு வந்து அருமையாக ஒரு நல்ல ஒரு சுவையாக இருந்தது.
ம்
ம்
அதோட வந்து இந்த கரையிலேயே பிடிச்சி கரையிலேயே வச்சு சமைச்சு சாப்பிட்டதில் வந்து நல்ல ஒரு சந்தோஷம்.
ம்
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்வோமா?
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அக்காண்ட சாப்பாடு சொல்ல வார்த்தை இல்லை, அந்தளவு ஒரு ருசியாக இருந்தது தானே.
ம்
உண்மையிலேயே நல்லா இருந்தது அக்கா.
ஆ சரி.
நன்றி நன்றி நன்றி.
ஆனால் வீட்டை நான் இப்படி டேஸ்ட்டாக சமைக்கிறேன் இல்லையா?
ம் வயிறு நிறைய நல்லா சாப்பிட்டுட்டேன்.
ஆ என்ன நான் அவையோட மகனே சொல்லிருக்கேன், வீட்டை இவ்வளோ டேஸ்ட்டாக அம்மா சமைச்சது இல்லையா?
மகன் சொல்கிறேன் சமைக்கிறேன் இல்லையா?
அப்படியா? இப்போ கொடுக்க சாப்பிட்டவரா?
ஓ டேஸ்ட்டாக சமைச்சிருக்கேன்னா அவருக்கு சும்மா அவிச்சு கொடுக்குறதா,
ஆ
ஆ
ஏன் இப்படி எனக்கு செய்கிறீங்கன்னு கேட்கணுமா?
அப்படியா? ஆ
அம்மாட்ட எங்கட தூள் அப்படி இருக்குது?
நல்ல தூள் உங்களை. அப்போ நான் சொன்னேன், அக்கா அவங்க நல்ல தூள் சாமான் கொண்டு வந்ததானே, அதான் டேஸ்ட்டாக சமைச்சிருக்கேன்னு.
நல்லா தூள்.
ம்
நல்லா இருக்கா மருமகள் சொல்கிறா, ஏன் மாமி எங்களுக்கு நீங்கள் இப்படி சும்மா அவிச்சு போட்டு தாரீங்க, அக்கா அவங்களுக்கு டேஸ்ட்டாக சமைச்சு
ஐயோ
வீட்டில் சண்டையை மூட்டி விட்டோம் அப்போ நாங்கள் வந்து.
கொடுத்துருக்கீங்க. இல்லை இல்லை இல்லை, அவர் அப்படித்தான்.
என்னண்டா உண்மையிலேயுமே மட்டக்களப்பு மக்களோட வரவேற்பு உபசரிப்பு எல்லாமே நல்ல சந்தோஷமா இருந்தது.
ம்
என்னென்னு கேட்டால் எங்களுக்கு கஷ்டம் தான்.
ம்
இப்போ எங்களுக்கு அலு அலுப்பு தான் இங்கேருந்து போய்
அதுதான் அதுதான்.
ஒரு அதான்
வாரத்துக்கு சமைச்சு போட்டு சாப்பிடுறது வேலையை பார்க்குறான்,
ம்
பசிக்கு ஏதோ சாப்பிட்டுட்டு போகிறோம்.
சமைச்சு சாப்பிடுறது வேலையை பார்க்குறதான்.
அதான். நன்றி அம்மாவா.
சரி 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 thank சரி சரி
உங்களுக்கு மட்டிக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தே இருக்குதா?
ம்
சரி சரி சரி
சந்தோஷம் அம்மா,
சந்தோஷம்.
சந்தோஷம்.
போயிட்டு வரோம்.
நீங்கள்
என்ன?
நாங்கள் போயிட்டு வரோமே.
வந்தது சந்தோஷம்.
சரி சரி சரி.
சரி போயிட்டு வாங்க.